ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். சொந்தமாக வீடு வாங்கணும், இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து ஒரு லட்சியமாக இருக்கும். சரிங்களா? சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீட்டில் போய் குடியிருக்கணும் அப்படிங்கிறத ஒரு வாழ்க்கையில் லட்சியமாகவே இருக்கும். ஏன்னா எத்தனை காலத்தில் தான் நாங்கள் வாடகை வீட்டிலேயே வாடகை கட்டிக்கிட்டே இருக்க முடியும். சரிங்களா? அதனால் ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது வந்து அதான் சொல்லுவாங்க, எலி வலையாக இருந்தாலும் சொந்த வலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீடை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஒரு சொந்த வீடு ஒருத்தருக்கு இருந்துட்டாலே அவ்வளோ நிம்மதி அந்த அவங்களுக்கு கொடுத்துரும். சரிங்களா? அவங்களுக்கும் சரி, அவங்களுடைய சந்ததிகளுக்கும் சரி. ஸோ அந்த வீட்டில் இருக்கிறது அவ்வளோ நிம்மதி இருக்கும். சரிங்களா? ஒருத்தருக்கு வந்து வாடகை கட்டுற அளவுக்கு இல்லாமல் வாடகைக்கு வந்து வாசலுக்கு நிற்பாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் ஒரு நிம்மதியாக ஒரு வேளை சாப்பிட்டாலும் நிம்மதியாக சாப்பிடுவாங்க சொந்த வீட்டில் இருந்துட்டாலே. அந்த நிம்மதி எங்களுக்கு வேணும்ப்பா, அந்த நிம்மதி அங்கே அதை வாழ்க்கையில் கிடைக்குமா அப்படிங்கிறலாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த பிராப்தம் அவங்களுக்கு இருக்கணும். சரிங்களா? அவங்க சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு சிலர் பாருங்க, ஒரு 22 23 படித்து முடித்து வந்து வேலைக்கு ஏதாவது போனாங்கன்னா கொஞ்சம் 2-3 வருஷத்துலேயே கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு சிலர் வந்து வீடு இடம் வாங்கிடுறாங்க, இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் தான் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி பாக்கியம் சில பேருக்கு கிடைச்சிடுது. ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்கள், 50 வயசு ஆனாலும் அவங்களுக்கு வந்து வீடு வாடகை வீட்டிலே தான் இருப்பாங்க. சொந்த வீடு வாங்கணும் வாங்கணும்னு ஒரு கனவு லட்சியத்தோடவே இருப்பாங்க. அவங்களால வாங்கவே முடியாது, ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் 70 வயசு ஆனாலும் வாடகை வீட்டிலே தான் காலம் முழுக்க இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அது என்ன, எதனால் அவங்க ஜாதகத்தில் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க, தெரியும். சரிங்களா? அவங்க சொந்த வீட்டில் இந்த காலகட்டத்தில் போகணும், சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு பிராப்தம் இருந்தால் தான் அவங்களால சொந்த வீட்டுக்கே போக முடியும். சரிங்களா? இப்போது ஒருத்தர் வந்து சொந்த வீட்டுக்கு போகிற அமைப்பு பார்க்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பில் பார்க்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது கட்டத்தை பாருங்கள். இப்போ நான் மீன லக்னம் போட்டிருக்கேன். இது வந்து உதாரண லக்னமாக தான் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அவங்கவுங்க சுய லக்னத்தில் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் உதாரண லக்னத்துலேருந்து சொல்கிறேன். இப்போ உதாரண லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 4ஆம் பாவகம் வந்து வீடு, மனை, நிலம் அப்படின்னு அந்த பாவகத்திலிருந்து நாங்கள் எடுப்போம். சரிங்களா? இந்த பாவகாதிபதி தான் அந்த அந்த ஜாதகருக்கு வந்து வீடு கொடுக்குற பிராப்தம் கொடுக்குற அவர் தான். சரிங்களா? 4ஆம் அதிபதி தான். அவர் எந்த மாதிரி நிலையில ஜாதகத்துக்கு இருக்காங்கன்னு பாருங்க.
சரிங்களா? அதாவது எப்படின்னா, இங்கே நாலாம் அதிபதியான அவர் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தான்னா அவங்க திசை அந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வீடு வாங்க யோகம் இருக்குது, இந்த திசையில இவங்க வாங்கிடலாம், நாலாம் அதிபதி வந்திருக்காங்க, திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நாலாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? பாவர்களுடைய சேர்க்கையோ வக்கரமோ இல்லை அல்லது நீச்சமாகவோ இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாலாம் அதிபதி நல்ல அமைப்பில் இருந்தானா அவங்க திசை நடந்தானா அவங்க கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கலாம். சரிங்களா? இப்போ நாலாம் அதிபதி வந்து கிரகங்கள், அதாவது எல்லா கிரகங்களுடைய சேர்க்கையால் இருந்தானா, சேர்க்கைப்பட்டிருந்தானா அவங்க எந்த மாதிரி வீடு வாங்குவாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர் பாருங்க நல்லா அழகா லட்சணமான வீடு வாங்குவாங்க. ஒரு சிலர் பாருங்க ஒழுவுற வீடு பழைய வீடாக வாங்குவாங்க. இது எதனால? வீடு வாங்குற யோகம் இருக்கு, இருந்தும் ஒரு சிலருக்கு நல்ல வீடாக அமையுது, ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதாக பழைய வீடாக அமையுது. அது எதனால காரணம் அப்படின்னா, இங்கே நாலாம் அதிபதி வந்து சேர்க்கை கிரகம் அவங்களோட சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா கிரகங்கள், அதை பொறுத்து தான் அவங்களுக்கு வீடு அமையும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த நாலாம் அதிபதிக்கு மீன லக்னத்துக்கு நாலாம் அதிபதி புதன். சரிங்களா? இவரோட இங்க கிரகங்கள் நான் சொல்லி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. சுக்கிரன் நாலாம் அதிபதி யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு இங்க இந்த லக்னத்தை விட்டுருங்க, மீன லக்னத்தை விட்டுருங்க. இப்போ நான் பொதுவா சொல்றேன், லக்னத்துக்கு நாலாம் அதிபதியோட சுக்கிரன் இணைந்திருந்தால், சம்பந்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, சுக்கிரன் இணைந்து நாலாம் அதிபதியோட இருந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருந்தா அவங்களுக்கு சுக்கிரன் திசையோ அல்லது நாலாம் அதிபதி திசையோ நடந்துச்சுன்னா அவங்க நல்ல அழகான லட்சணமான வீடு அவங்களுக்கு அமையும். சரிங்களா? கலைநயம் கொண்ட வீடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அழகா லட்சணமா அவங்களுக்கு மற்றவங்க சொந்தக்க வந்து பார்த்தா கூட பாருங்க இவங்களுக்கு அழகா நல்லா லட்சணமான வீடாக அமைஞ்சிடுச்சு, நாங்களும் தேடிக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு வீடே அமைய மாட்டேங்குது, எங்களுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இது பண்ணிக்குவாங்கள, பொறாம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மற்றவங்க பார்த்து இது பண்ணுற அளவுக்கு அவங்க நல்ல அழகான வீடாக வாங்குவாங்க அவங்க நாலாம் அதிபதியோட சுக்கிரன் இணைந்திருந்தால். அடுத்தது நாலாம் அதிபதியோட புதன் இணைந்திருந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு வீடு கிடைக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, காலி இடம், அது மாதிரி இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க. அவங்க நாலாம் அதிபதியோட புதன் சம்மந்தப்பட்டிருந்தா அவங்க இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன காரணம்னா, நாலாம் அதிபதியோட புதன் சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு புதன் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு கிடைக்கும் அப்படின்னா, பத்திரம் அவங்க வந்து வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்திரத்தில் வில்லங்கம் இருக்குது, பார்த்து செக் பண்ணி பதிவு பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அதனால் புதன் மட்டும் சம்மந்தப்பட்டு பாவ கிரகங்கள் பார்வையோ இல்லாத ஏதாவது அஸ்தங்கமோ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த லக்னத்துக்கு ஏதாவது அந்த நாலாம் அதிபதியோடு சேர்ந்துருக்கார்ல புதன், அவர் அந்த லக்னத்துக்கு பாவ கிரகமாக ஏதாவது இருந்துட்டான்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா பத்திரம் விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக செக் பண்ணி பதிவு பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து நாலாம் அதிபதியோட குரு சம்பந்தப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, அவங்க வாங்க போகிற வீடு பக்கத்துலேயே கோயில் இருக்கும். கோயில் இல்லை ஒரு 4-5 வீடு தள்ளி பக்கத்துலேயே கோயில் இருக்கும். சரிங்களா? கோயில் உள்ள வீடாக பக்கத்துலேயே கோயில் இருக்கிற அமைப்பில் வீடு அமையும் அவங்களுக்கு. அவங்களோட வீதி வந்து வாசல் வீதி இருக்குங்க இல்லையா, மெயின் ரோடு, அது வந்து நல்லா அகலமாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இடத்துல தான் அவங்க வீடு வாங்குவாங்க. அதாவது நாலாம் அதிபதியோட குரு சம்மந்தப்பட்டிருந்தால். சரிங்களா? அடுத்தது நாலாம் அதிபதியோட செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்க எந்த மாதிரி வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பெரும்பாலும் பாருங்க, நாலாம் அதிபதியோட செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டுட்டா அவங்க விவசாய இடம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. விளைச்சல் பூமின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள் வாங்குறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்தது அவங்க போர் போடும்போது நிலத்தடியில் வந்து கல்லுகள் அதிகமாக இருக்குது, போர் போட முடியல, தண்ணி எடுக்க முடியல, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடமா இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இருந்தாலும் விவசாய நிலம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது நாலாம் அதிபதியோட சனி சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து புது வீடு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல வீடாக பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த ஜாதகர் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் நாலாம் அதிபதியோட சனி சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு வந்து பழைய வீடாகவும் ஓட்டு வீடாகவும் கொஞ்சம் ஒழுகுதுன்னு சொல்கிறாங்களா, வாங்கி ரிப்பேரெல்லாம் செஞ்சு செலவெல்லாம் பண்ணணும்ப்பா, அப்புறம் தான் குடி போக முடியும் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வீடு தான் அவங்களுக்கு அமையும். எப்படி புது வீடு வாங்கணும் வாங்கணும்னு அவங்க தேடி தேடி போனாலும் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி வீடு டக்குன்னு அவங்களுக்கு அமையாது. பழைய வீடாக கொஞ்சம் வாங்கி ரிப்பேர் பண்ணுற அமைப்பில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டக்குன்னு அமைஞ்சிடும். ஏன்னா நாலாம் அதிபதியோட சனி சம்மந்தப்பட்டுட்டாலே அவங்களுக்கு இந்த மாதிரி தான் வீடு அமையும். சரிங்களா? அடுத்தது நாலாம் அதிபதியோட சந்திரன் வந்து நாலாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்க, அவங்க வீடு வாங்கினா அவங்க வீட்டில் அவங்க இடத்துல வந்து கிணறு தண்ணி சேர்ந்துவாங்களா கிணறு, அந்த மாதிரி நீர் பாய்ச்சல் உள்ள இடமாகவும், அதாவது போர் போட்டாலும் நல்லா தண்ணி வரும் அவங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வீடு அவங்களுக்கு அமையும். வீடு வாங்கினாலும் இடம் வாங்கி அவங்க கட்ட ஆரம்பித்தாலும். சரிங்களா? சந்திரனோட நாலாம் அதிபதி சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு கிணறு சார்ந்த நீர் சம்மந்தப்பட்ட இடங்களாக தான் இடம் உடைய சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி இடம் இருக்கிறவங்க இடம் தான் அவங்க வாங்குவாங்க அந்த ஜாதகர். சரிங்களா? அடுத்தது நாலாம் அதிபதியோட சூரியன் சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி அமையும் அப்படின்னா, இப்போ நாலாம் அதிபதியோட சூரியன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்க, பெரியவங்க, அதாவது அவங்களுடைய அப்பாவுடைய அப்பா வழியில் ஏதாவது சொத்துக்கள் இருந்து அவங்க ஜாதகருக்கு அது அவங்க அப்பாவுக்கு ஒரு பாகம், ஒரு பங்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பங்கு வரும். அது வந்து இவங்க இந்த ஜாதகர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கூட பிறந்தவங்ககிட்டலாம் அவங்க வந்து கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அந்த வீட்டை அவங்க அப்பா பங்கும் இவங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டு அவங்க அந்த பெரியவங்களுடைய முன்னோர்கள் வசித்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கைவிட்டு போக வேண்டாம், நாங்களே வாங்கி வச்சுக்கலாம், எங்கள் அப்பாவுக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, நான் மிச்சத்தை கொடுத்துட்றேன், எனக்கே கொடுத்துருங்க அந்த வீடு அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் தம்பிங்க பங்காளிங்கிட்டலாம் பேசி அவங்க பெரியவங்க இருந்த வீட்டை அவங்க பெரியவங்க இவங்க ஜாதகர் வாங்குறதுக்கு அமைப்பு உண்டு அவங்களுக்கு. நாலாம் அதிபதியோட சூரியன் சம்மந்தப்பட்டுட்டாலே. சரிங்களா? முன்னோரு இருந்த வீடு நாங்கள் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வீடெல்லாம் அவங்க வாங்குவாங்க. நல்லா அவங்க வீடு வாங்கினதுக்கப்புறம் நல்ல கௌரவமாக வசதி வாய்ப்பாக அவங்க வந்து மேன்மை வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சூரியனை நாலாம் அதிபதியும் சம்மந்தப்பட்டு இருந்தானா அந்த ஜாதகருக்கு. அடுத்தது நாலாம் அதிபதியோட ராகு சம்மந்தப்பட்டுட்டா அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும், நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க, அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் நாலாம் அதிபதி வந்து ராகோட சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, பக்கத்தில் வந்து மெயின் ஒயர் போகும் அப்படின்னு சொல்லுவாங்களா, கரண்ட் ஒயரு, மெயின் ஒயர் போகிற மாதிரி இடம், முன்னாடி வாசல் முன்னாடியே மெயின் ஒயர் அவங்களுக்கு போகும். சரிங்களா? இல்லைன்னா டிரான்ஸ்பார் கம்பம் இந்த மாதிரி அவங்களுக்கு முன்னாடி நின்று இருக்கும். அது ஒரு பிரச்சனையாகவே அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் வீடு எங்களுக்கு அமைஞ்சிருக்கு, பக்கத்துலேயே மெயின் ஒயர் போகுது, கரண்ட் ஒயரு, அப்புறம் முன்னாடி கம்பம் வச்சுட்டாங்க, எங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது, இந்த மாதிரி வீடு தான் வந்திருக்கு, கொஞ்சம் கம்மி ரேட்டியாக இருக்குது, இருந்தாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வீடு தான் அவங்களுக்கு அமையும். நாலாம் அதிபதியோட ராகு சம்மந்தப்பட்டா இருந்தாலும் அவரை குருவோ சுபர்களோ பார்த்துட்டான்னா அது ஒயர் போனாலும், மெயின் ஒயர் போனாலும் கம்பம் ஏதாவது இருந்தாலும் அதனால் அவங்களுக்கு பாதிப்பு அவ்வளோவா வராது. கொஞ்சம் தள்ளி வாசலுக்கு நடுவில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி அது இருக்கும். ஆனால் அதால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது நாலாம் அதிபதியோட கேது சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி இடங்கள் வாங்குவாங்க அப்படின்னா, அவங்க வாங்க போகிற இடம் வந்து சின்ன சந்து மாதிரி இருக்கும், குறுக்கு சந்து மாதிரி, இந்த மாதிரி சந்து மாதிரி போய் அப்புறம் உள்ளே போய் தான் அவங்க இடத்த பார்க்கணும். அந்த மாதிரி இடம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். மெயின் ரோட்டில் நல்லா அகலமான ரோடுங்க வாங்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி வீடு கிடைக்காது. நாலாம் அதிபதியோட கேது சம்மந்தப்பட்டுட்டாலே ஒரு குறுகலான சந்துக்குள்ளே உள்ளே போய் அங்கே உள்ளே போனால் தான் அவங்களுக்கு இடம் பார்க்கணும். அந்த மாதிரி இடம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இங்கே நாலாம் அதிபதியோட கேது சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் தான் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது நாலாம் அதிபதியோட இந்த மாதிரி கிரகங்கள் சம்மந்தப்பட்டுட்டாலே அவங்களுக்கு நான் இப்போ சொன்ன அமைப்பில் தான் வீடு அமையும் அவங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஓரளவு கரெக்டாகவே வரும். சரிங்களா? இப்போது நாலாம் இடத்த அதிபதி பற்றி சொல்லிட்டேன். அடுத்தது நாலாம் இடத்துக்கு காரக கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. காரக வகிக்கும் கிரகங்கள் யார் யாருன்னா, நாலாம் இடத்துக்கு வந்து சந்திரனும் சுக்கிரனும் வந்து காரக கிரகங்களாக வருவாங்க. அவங்களும் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. இருந்து நாலாம் அதிபதியும் அந்த ஜாதகருக்கு எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் கேந்திர திருகோண அமைப்பில் இல்லை ஆட்சி உச்சமாகவோ இருந்து அவங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள்லாம் சம்மந்தப்படுதுன்னு நான் சொன்னேன்ல, இங்கே 9 கிரகங்கள் இவங்களோட சம்மந்தப்பட்டு இருந்தானா இந்த மாதிரி அமைப்பில் தான் இவங்களுக்கு வீடு கிடைக்கும். இவங்களுடைய நாலாம் அதிபதியுடைய திசை நடந்தானா கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு வாங்குற யோகம் உண்டு. அவங்க கண்டிப்பாக வீடு வாங்குவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி திசை நடந்தால் கண்டிப்பாக வாங்குவாங்க. அதுக்கு அடுத்தது லக்னாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. லக்னாதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் நாலாம் அதிபதியோடையோ இல்லை இந்த கிரகங்களோடையோ சேர்ந்து சம்மந்தப்பட்டுட்டானா அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இவங்க எதிர்பார்த்துட்டு போவாங்க வீடு வாங்கலான்னு. ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்ல, அதாவது என்னென்னா இப்போ ராகோட சேர்ந்துருந்தா கரண்ட் பிரச்சனை வரும், மெயின் ஒயர் போகும். கேது சம்மந்தப்பட்டுட்டானா குறுகலான சந்துக்குள்ளே உள்ளே போய் தான் அவங்க வீடு இடம் இருக்கும், அந்த மாதிரி இடத்தானே உங்களுக்கு அமையும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதுலேயே கூட கொஞ்சம் பிரச்சனை குறையிற அமைப்பு அவங்களுக்கு வரும். சரிங்களா? ஏதாவது பிரச்சனை இருந்தால் இப்போ புதன் சம்மந்தப்பட்டுட்டானா பத்திரம் விஷயத்துலலாம் வில்லங்க ஏதாவது இருந்தாலும் வாய்ப்பு உண்டு, பார்த்து செக் பண்ணி வாங்குங்க அப்படின்லாம் நான் சொன்னேன்ல. இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்துட்டானா லக்னாதிபதி நல்ல அமைப்பில் அவங்களுக்கு ஜாதகத்தில் இருந்து அவங்களோட அந்த நாலாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டானா அதுலேருந்து அவங்க சமாளிச்சுக்கிட்டும் வந்துடுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து அந்த ஜாதகர் வந்து சொந்த வீடு வாங்குற அமைப்பும் யோகமும் அவங்களுக்கு இருக்குது. நாலாம் அதிபதி நல்லா இருக்காங்க, இவங்களோட சம்மந்தப்பட்டுட்டா இந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்க வீடு வாங்குவாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.